Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா நாங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் தான் வந்துட்டு வெள்ளி நகைகள்லாம் வாங்குகிறோம். ஆனால் வாங்கி ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே பார்த்திங்கன்னா அது ரொம்ப கருத்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இப்போ நம்ம வெள்ளி நகைகள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, முதல் முதல்ல நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு அதில் முதல்ல செக் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், நம்ம நகைகள் வாங்க போகும்போது கடைக்காரர்கிட்ட என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம் அப்படின்றத பற்றியும், இப்போ தங்க நகைக்கு வந்துட்டு நம்ம எப்படி நைன் ஒன் சிக்ஸ் அப்படி பா தரம் பார்த்து வாங்குறோமோ அது போல் வெள்ளி நகைகளுக்கும் தரம் இருக்குங்க. அதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்றத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குற வெள்ளி நகைக்கு சரியான விதத்தில் செய்கூலி சேதாரங்கள்லாம் போடுறாங்களா அப்படின்றத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வெள்ளி பொருட்கள் வாங்க போகிறோம் அப்படின்னா முதல்ல மூணு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கவனிக்கணுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளியோட தரத்தை வந்து பார்க்கறதுக்கு நம்ம எப்படி கோல்டுக்கு நைன் ஒன் சிக்ஸ் பார்த்து வாங்குறோமோ அது போல் வெள்ளிக்கு பார்த்தீங்கன்னா நைன் டூ ஃபைவ் அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் நைன் இது போன்ற சிம்பிள் வந்துட்டு அதில் இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கடையில் நகை வாங்குறோமோ அந்த கடைக்காரரோட சிம்பிள் வந்துட்டு அதில் இருக்கணுங்க. இப்போ நான் சூப்பர் ஜுவல்லர்ஸில் வாங்கியிருக்கேன்னா அதில் வந்து எஸ்ஜே அப்படின்ற சிம்பிள் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. அது வந்து அவங்க கடையோட முதிரைங்க. அந்த மாதிரி இருக்குதான்னு நம்ம கண்டிப்பாக பார்த்து வாங்கணுங்க. நம்ம தங்கத்தில் வந்து அது எல்லாத்தையும் செக் பண்ணுறோம், ஆனால் வெள்ளியில் வந்துட்டு நம்ம செக் பண்ணவே மாட்டோம். பெரும்பான்மையானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். ஆனால் வெள்ளியோட குறியீடு என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இது சொல்லியிருக்கேன். வெள்ளியோட பியூரிட்டி பார்த்தீங்கன்னா nine two five triple nine இந்த மாதிரி சிம்பிளில் வந்துச்சுன்னா அது வெள்ளியோட தூய்மை தண்ணியை வந்து தன்மையை வந்து குறிக்குதுங்க. பிஐஎஸ் லோகோ பார்த்தீங்கன்னாக்கா உலக தரம் வாய்ந்த பொருட்களுக்கான அடையாளமாக வந்துட்டு அந்த லோகோ கொடுத்துருக்காங்கங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி சிம்பிள்லாம் நம்ம பார்த்து வாங்கினோம்னா நம்மளோட வெள்ளி பொருட்கள் வந்துட்டு தரமானதாக இருக்கும், சீக்கிரமாக வந்து கருத்து போகாதுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்குகிற பொருட்களோட செய்கூலி சேதாரம் வந்துட்டு நமக்கு சரியாக போடுறாங்களா அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளி செயின் ஒன்று வாங்கியிருந்தேங்க. அந்த செயினோட செய்கூலி சேதாரத்தை அவங்க எப்படி கணக்கு போட்டிருந்தாங்க அதை முதல்ல நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிஆர் வெள்ளி செயின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டிஆர் சிம்பிள் கூட பார்த்தீங்கன்னா நல்லா தரமான வெள்ளி தாங்க. அந்த மேனுஃபேக்சரோட குறியீடை குறிக்குது. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் இருந்தது. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் பதினஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு போட்டிருந்தாங்க. அன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு ரூபா இருந்ததுங்க. இதனோட மொத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாங்க. இந்த டிஆர் வெள்ளி செயினை வந்துட்டு நான் மாற்றினேன், அதுக்கானதை வந்துட்டு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இதுக்கான செய்கூலி சேதாரத்தை மட்டும் நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நமக்கு வந்துட்டு பில் போட்டிருக்காங்க. இது வந்து ஹால்மார்க் சிம்பிளோட தாங்க வந்துருந்துச்சு.
இதை வந்துட்டு எப்படி நம்ம இப்போ கணக்கு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு முதல்ல நம்மள ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்க. நம்ம ஃபோனை எடுத்து கால்குலேட்டரை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த கால்குலேட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன எவ்வளோ கிராம் வந்துட்டு நம்ம வெள்ளி வாங்குகிறோம். நான் வந்துட்டு நாற்பத்தி ஏழு புள்ளி ஐநூறு மில்லிகிராம் வந்து வாங்கியிருந்தேன். அதை முதல்ல நம்ம டைப் பண்ணிக்கலாம். நாற்பத்தி ஏழு புள்ளி ஐநூறு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அன்னையோட ரேட்டு, அந்த ரேட்டு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு போட்டிருக்கு. இன்ட்டு தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுங்க. தொண்ணூற்றி எட்டு கொடுத்துட்டு அதனோட அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈக்குவல் டு கொடுக்கலாம். நாற்பத்தி ஏழு புள்ளி ஐநூறு இன்ட்டு தொண்ணூற்றி எட்டு ஈக்குவல் கொடுத்தோம்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. இது வந்துட்டு அந்த வெள்ளியோட நகையோட விலை தான். இதுக்கு வந்து நமக்கு செய்கூலி சேதாரம் எப்படி போட்டிருக்காங்க, அது வந்து எவ்வளோ வருது அப்படின்னு கனெக்ட் பண்ணணும்னா நமக்கு இப்போ வந்திருக்கிற அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் நமக்கு எவ்வளோ வந்து செய்கூலி சேதாரம் எத்தனை பர்சன்ட் போட்டிருக்காங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. ப்ளஸ்ன்ற சிம்பிள் அழுத்தி பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்றத டைப் பண்ணிவிட்டு கால்குலேட்டரில் பர்சன்டேஜ் அப்படின்ற சிம்பிள் இருக்குங்க. அந்த சிம்பிளை கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்தீங்கன்னாக்கா அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. எனக்கு பில்லில் வந்திருக்க அமௌண்ட்டும் கால்குலேட்டரில் வந்திருக்க அமௌண்ட்டும் ஒரே போல் இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க போடுறது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கோம், அவங்க சரியாக போட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கடைக்காரர்கிட்ட நமக்கு எங் உங்களுக்கு வந்துட்டு எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு அவங்களுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க, அது எப்படி கணக்கு பண்ணீங்க அப்படின்றத கண்டிப்பாக கேளுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து நிறைய பணத்தை வந்து எதில் இழக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா செய்கூலி சேதாரம் தாங்க. இதில் பதினஞ்சு பர்சன்ட் வந்துட்டு போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு எவ்வளோ காஸ்ட் வந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பில்லில் போட்டிருக்க அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. நம்ம இதுக்கு முன்னாடி வெள்ளியோட நகை வந்து செய்கூலி சேதாரத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்ததுன்னா நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்ததுங்க. அஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு மைனஸ் நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா போட்டு ஈக்குவல் கொடுத்தோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. நமக்கு வந்து இந்த வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வந்துட்டு செய்கூலி சேதாரம் போட்டிருக்காங்க. இவ்வளோ காசு வந்துட்டு நம்ம செய்கூலி சேதாரத்துலேயே நம்ம இந்த வெள்ளிக்கே இழந்துடுறோம். ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆறுநூற்றி எழுநூறுபா கிட்ட வந்துட்டு நம்ம செய்கூலி சேதாரம் கொடுக்குறோம். இதுவே நம்ம லட்சக்கணக்கில் வாங்கினோன்னா நம்மளோட பணம் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு எங்கே லாஸ் ஆகுது அப்படின்னாக்கா செய்கூலி சேதாரத்தில் தான் லாஸ் ஆகும். அதனால தான் வந்துட்டு கடைக்காரங்க கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா தான் அவங்கள வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரத்தை வந்துட்டு கம்மியாக கம்மி பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்துட்டு பொருள் வாங்கணுங்க. ஏன்னா வெள்ளி நகையை வந்து திருப்பி எடுக்கும்போது கண்டிப்பாக கழிவுகள் எல்லாம் கழிச்சிட்டு தான் நமக்கு வந்துட்டு கா மாற்றுவாங்க. அதனால வந்துட்டு வெள்ளி நகைகள் வந்துட்டு செய்கூலி சேதாரம் எவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வாங்கணும் அப்படின்னா தான் நமக்கு வந்துட்டு லாபத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா நம்மளோட காசு வந்துட்டு நஷ்டத்துக்கு தான் வந்து திருப்பி நகையை மாத்துறாப்புல இருக்கும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து வந்துட்டு கடையிலேயே செக் பண்ணிவிட்டு வாங்கணும் அப்படின்னாக்கா, அந்த நகையோட தரத்தை வந்துட்டு செக் பண்ணி வாங்கணும்னா திருப்பி கொடுக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் நஷ்டத்தையும் நம்மளால் எவ்வளோ அளவுக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு குறைக்க முடியுங்க.
ம். என்ன அப்புறம் பத்து.
நம்மளோட பொருட்களும் வந்துட்டு கருத்து போகாமல் நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தங்கத்தை எப்படி தரம் பார்த்து வாங்குறீங்களோ அது போலவே வெள்ளி நகைகளையும் அதனோட ஹால்மார்க்கை வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள்.
ஏய், உங்க ஆயா வந்துட்டாங்களே என்ன? அது பறிக்கூடாது. ஆயா வந்துட்டாங்களே என்ன?
அதனோட வெள்ளியோட தூய்மை தன்மையை வந்து அந்த சிம்பிளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அவங்க பார்த்தா மறைச்சி வச்சிருக்கு.
இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பின்பற்றுனீங்கனாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நகையை ஏமாறாமல் நல்ல தரமான த வெள்ளி நகையாக வந்துட்டு வாங்கிட்டு வந்துடலாங்க.
அந்த காலை வாயெல்லாம் தொண்டெல்லாம் ஒரு மாதிரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு வெள்ளி நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
புளிக்காயா?
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.
போதவா?
Thank you.